அபார கருணா சிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகர குரும் பிரணமாமி முதான்பகம். Advaita 7 நண்பர்கள் அனைவருக்கும் என் நமஸ்காரங்கள். இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் நாளைய தினம் ஒரு அற்புதமான ஒரு ஏகாதசி, அதை பற்றிய பதிவு தான் பார்க்க போகிறோம். நமக்கு சாத்துர் மாதம் ஆரம்பம் ஆகப் போகின்றது. அதாவது இந்த ஜூலை மாதம் 10ஆம் தேதியில் இருந்து சாத்துர் மாதம் ஆரம்பம் ஆகப் போகின்றது. சாத்துர் மாதம் அப்படின்னா 4 மாதங்கள் அப்படின்னு பேர். அதில் வருகின்ற ஏகாதசி சாத்துர் மாதம் இன்னும் வைக்கல அப்படின்னு நீங்கள் சொல்லலாம். ஆனால் இப்போ நாம் கொண்டாடினோம் இல்லையா, ஆஷாட மாதம் அப்படின்னு, அதாவது ஆஷாட நவராத்திரி அப்படின்னு வாராகி நவராத்திரியை கொண்டாடினோம் இல்லையா. சாந்திரமானம் பிரகாரம் அந்த ஆஷாட மாதம், அதாவது ஆடி மாதம் பிறந்து விட்டது. அதில் வருகின்ற ஏகாதசி, அதாவது இந்த சாத்துர் மாசத்தில் வருகின்ற முதல் ஏகாதசி அப்படின்றதுனால இந்த ஏகாதசிக்கு தொலி ஏகாதசி, அதாவது முதல் ஏகாதசி அப்படின்னு பேர். இந்த ஏகாதசியில் விஷ்ணுமூர்த்தி சயனத்திற்கு போவார், அதாவது யோக நித்ரையில் இருப்பார். அதனால் கோவில்களில், ஸ்ரீரங்கம் மாதிரியான பெரிய கோவில்களில் ரங்கநாத பெருமாள் தரிசனம் என்பது இருக்காது. ஏன்னா யோக நித்ரையில் பெருமாள் இருக்கக்கூடிய காலம் அப்படின்றதுனால. அதற்கு பிறகு பரிவர்த்தனை ஏகாதசி அப்படின்னு சொல்லுவாங்க. பெருமாள் ஒரு புறத்தில் இருந்து மறுபுறம் திரும்பி படுக்கின்ற காலம், அதற்கு பரிவர்த்தனை ஏகாதசி அப்படின்னு சொல்லுவாங்க. அதற்கு பிறகு உத்தான ஏகாதசி அப்படின்னு சொல்லுவாங்க. அதில் தான் பெருமாள் கண் விழிப்பார் அப்படின்னு சொல்லப்படுகின்றது. தெய்வங்கள் தூங்குவார்களா அப்படின்னா தூங்க மாட்டார்கள். யோக நித்திரை அப்படின்னு பேர். இந்த நாட்களில், இந்த 4 மாசங்களில் வருகின்ற ஏகாதசிகளை நாம் பெருமாளை வணங்கும் போது நிச்சயமாக பெருமாளின் பரிபூர்ண அனுகிரகம் என்பது கிடைக்கும். ஏகாதசிக்கு உள்ள சிறப்பு என்ன தெரியுமா? 8 வயது குழந்தையில் இருந்து 80 வயது வரை இருக்கக்கூடிய அனைவரும் ஒரு பொழுது இருக்க வேண்டும். இதில் அறிவியல் காரணங்களும் உண்டு. இந்த ஏகாதசி ஒரு பொழுது இருந்தால் நிச்சயமாக நம்முடைய வாழ்க்கை ஓஹோ ஆஹா அப்படின்னு நிச்சயமாக மாறும். நம்ம சுருக்கமாக தானே இந்த பதிவுகளில் பார்க்குறோம், அதனால் நிறைய நாம் இங்கே சொல்ல முடியாது. அதனால் ஒரே ஒரு வார்த்தையில் ஓஹோ ஆஹான்னு நம்மளுடைய வாழ்க்கை மாறும், நிச்சயம் நிச்சயம் நிச்சயம். இப்போ இந்த ஏகாதசி என்று செய்ய வேண்டிய ஒரு பரிகாரத்தை நாம் பார்க்கலாம்.
இந்த தொழி ஏகாதசி, முதல் ஏகாதசி, அதாவது சாதுர் மாசத்தில் வருகின்ற இந்த முதல் ஏகாதசி என்று என்ன பண்ணணும் அப்படின்னாக்கா, நம்முடைய கோரிக்கைகள் ஏதாவது ஒரு கோரிக்கை, எனக்கு இந்த கடன் தீரவே மாட்டேங்குது, இது வந்து அடைச்சிடணும், இது வந்து ஒரு பெரிய கோரிக்கையாக இருக்குது அப்படின்னு சொல்லுகின்றவர்கள் நகை நிறைய வாங்கணும், அதாவது தர்மமான வழியில் என்கிட்ட நகைகள் கிடையாது, கொஞ்சமாச்சு நான் வாங்கி வைக்கணும், இந்த மாதிரி உங்களுடைய கோரிக்கைகள் எதுவாக இருந்தாலும் நாளைய தினம் காலை நேரத்தில் டைம் கிடையாது, ஒரு 10 மணி 11 மணிக்குள்ளே ஒரு நெய் தீபத்தை ஏற்றி வைங்க. அதாவது ஒரு 2 நெய் தீபம் ஏற்றி வைங்க, முடியலன்னா ஒரு நெய் தீபம் ஏற்றி வச்சுட்டு ஒரு சிட்டிகை மஞ்சளை வந்து அந்த நெய்யில் வந்து போட்டுடுங்க, ஒரு தீபம். அடுத்து நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னாக்கா, பெருமாளையினுடைய படத்திற்கு 6 இடத்துல மஞ்சளால் பொட்டு வைங்க. இது இந்த இடம் அந்த இடம்னு கிடையாது, ஏதோ இடங்களில் இப்போ வந்து பாதங்கள், கைகள், சிரசு இந்த மாதிரி ஒரு 6 இடத்துல வெறும் மஞ்சளால் பொட்டு வைங்க. அதாவது மஞ்சளில் தண்ணீர் கலக்கி பொட்டு வச்சுடுங்க. அதற்கு பிறகு 6 மஞ்சள் வாழை பழங்களை வந்து நீங்கள் வாங்கிக்கோங்க. வாங்கிட்டு அந்த வாழைப்பழத்துக்கு மேலே, தோல் உரிக்காத மஞ்சள் வாழைப்பழத்துக்கு மேலே உங்களுடைய கோரிக்கைகளை வந்து நீங்கள் பெனில் எழுதிக்கங்க. அது எந்த பேனாவாக இருந்தாலும் பரவாயில்லை, அதில் வந்து உங்களுடைய கோரிக்கையை எழுதிட்டு பெருமாள் கிட்ட வச்சு உங்களுடைய கோரிக்கையை சொல்லிட்டு அந்த 6 வாழைப்பழத்தையும் கோமாதாவிற்கு கொடுத்துடுங்க. இந்த இடத்துல ஒரு சந்தேகம் வரும், பெண்ணால் நாம் எழுதினோமே கோமாதாவிற்கு ஏதாவது கெடுதல் வருமான்? எந்த கெடுதலும் வராது. ஒரே கோமாதாவிற்கு தரலாமா, 2-3 கோமாதாவிற்கு தரலாமா அப்படின்னு கேட்டால் ஒரே கோமாதாவிற்கு கொடுங்க. இப்படி நீங்கள் செய்யும்போது நிச்சயமாக உங்களுடைய கோரிக்கைகள் 100% நடந்தே தீரும். அதனால் இதை வந்து முயற்சி செய்து பாருங்கள். அடுத்து பார்த்திங்கன்னா பெருமாளுக்கு நாளைய தினம் துளசி மாலை கட்டி போடுங்க. துளசியால் அர்ச்சனை பண்ணுங்க. இப்போ எல்லா கடவுள்களுக்கும் 108 ஸ்லோகங்கள் சொல்லி அர்ச்சனை பண்ணும்போது நாம் அந்த ஸ்லோகங்களை வந்து தேடுவோம். ஆனால் பெருமாளுக்கு அந்த பிரச்சனையே கிடையாது. கோவிந்தா கோவிந்தா கோவிந்தா, ஓம் கோவிந்தாயே நமஹா, ஓம் கோவிந்தாயே நமஹா அப்படின்னு 108 முறை நாளைய தினம் தயவு செஞ்சு துளசியால் பெருமாளுக்கு அர்ச்சனை பண்ணுங்க. துளசி மாலை கட்டி போடுங்க. அடுத்து மல்லிகை பூவால் பெருமாளுக்கு அலங்காரம் பண்ணுங்க. முல்லையால் அலங்காரம் பண்ணுங்க. ஒரு வில்வமாவது கொண்டு வந்து பெருமாள் கிட்ட வையுங்க. பச்சை கற்பூரத்தால் பெருமாளுக்கு வந்து பொட்டு வையுங்க. எப்படிங்க இப்படி வைக்கிறது அப்படின்னு கேட்டால், மஞ்சள் வச்சு அதற்கு மேலே பச்சை கற்பூரம் வச்சு அதற்கு மேலே குங்குமம் வைக்கலாம். வச்சுட்டு நீங்கள் வந்து பச்சை கற்பூரத்தால் பெருமாளுக்கு ஹாரத்தியை வந்து காண்பீங்க. தீர்த்தத்தை தயார் பண்ணிக்கோங்க. அதில் கொஞ்சம் பச்சை கற்பூரத்தை போட்டு ஏலக்காய் போட்டு ஒரு துளசியை போட்டு பெருமாளுக்கு நைவேத்தியமாக வையுங்க. நாளைய தினம் வந்து நாம் டிஃபன் மட்டுமே, அதாவது எதுவும் சாப்பிடாமல் இருப்பது சிறந்தது. முடியாதவர்கள் வந்து பழரசங்களை சாப்பிடலாம். அதுவும் முடியாதவர்கள் சிற்றுண்டியை வந்து சாப்பிடலாம். இப்படி நாம் வந்து நாளைய தினம் உபவாசம் இருந்து விஷ்ணு சகஸ்ர நாமத்தை வந்து படிக்கணும். விஷ்ணு சகஸ்ரநாமத்தை படிக்க முடியாதவர்கள் கேளுங்க. அடுத்து ஏன் வந்து துளசியால் கண்டிப்பாக அர்ச்சனை பண்ணுங்க அப்படின்னா, இப்போ நாம் ஒரு பரிகாரம் பார்த்தோம் இல்லையா, அந்த பரிகாரத்தினுடைய ஒரு பாகம் என்ன அப்படின்னா, பெருமாளுக்கு ஏதாவது பெருமாள் ஸ்லோகம் சொல்லி அவரை வந்து வணங்கணும். அதே மாதிரி லக்ஷ்மி தாயாரின் ஸ்லோகம் சொல்லி கூட நாம் வணங்கணும். அந்த ஒரு பரிகாரத்தில் இருக்கக்கூடிய ஒரு அம்சம் அது. அதனால தான் உங்களுக்கு நான் சொல்லியிருக்கிறேன். அதனால் பெருமாளினுடைய ஸ்லோகம், மகாலட்சுமி ஸ்லோகம் வந்து சொல்லுங்க. பரிகாரத்தின் பாகமாகவும் இருக்கும். பெருமாளுக்கு ஏகாதசி என்று நாம் அவர்களுடைய ஸ்லோகங்களை சொல்லி பூஜை செய்த பலனும் நமக்கு வரும். அதனால் நாளைய தினம் இந்த விதத்தில் செய்யும்போது பெருமாளினுடைய பரிபூர்ண அனுகிரகம் நமக்கு ஏற்படும். அடுத்து சாத்துர் மாசத்துல நாம் போடக்கூடிய தாமரை கோலம், இன்னும் சில சில பூஜைகள் எல்லாம் இருக்குது. அது வருகின்ற காலங்களில் ஒவ்வொன்றா பார்க்கலாம். இந்த ஒரு அதாவது சாத்துர் மாசத்துல வருகின்ற பௌர்ணமி என்று இதை ஆரம்பம் செய்து 4 மாதங்கள் தொடர்ந்து செய்யும்போது நிச்சயமாக வாழ்க்கையில் வெற்றி என்பது ஏற்படும். சாத்துர் மாசத்துல நான் இதற்கு முன்பாக சொல்லப்பட்ட பூஜைகளை நீங்கள் செய்திருக்கிறீர்களா? உங்களுடைய மனதிற்கு அது எப்படிப்படுகின்றது அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். ஏன்னா பார்க்கின்றவர்களுக்கும் செய்யணும் என்ற எண்ணம் என்பது ஏற்படும். நன்றி, வணக்கம். ஸ்ரீ மகா பெரியவா சரணம்.